எனக்கு ஒருத்தரும் வரல.
ஐயா, நான் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருங்க.
உண்மைவா?
ஆமா, ஒரு ஏரி ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஏய்யா
எதுக்குப்பா?
ஆ ஏரி இப்போ சாப்பிட்டா
என்னத்துக்கா?
ஆ
வெளி குந்த மாட்டாங்க, கை ஊத்து தண்ணி வேணும்ல.
ஆனா உன் ஜென்ம தலைக்கா ஏரி எதுக்கு?
பெத்த
வாடா டே, அதுக்கு கொம்பு இருக்குது, வாடா இந்த பக்கம்.
சொல்லுங்க ஏரி ஐயா.
அந்த ஏரி மீன் பிடிக்கிறது இதே வேலையாரா நீ?
அம்மாவுக்கு நியூ பாத்ரூம் ஒன்று இருக்குது.
ஐயா நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேங்க.
டேய், ஏற்ப வருது.
இதோ வந்துக்கிறாங்க பாரு.
கராத்தா கூம்பக்கா
என்னடா ஆட்டம் அது?
என்ன சிரிச்சுங்கிறாங்கல்லாம்?
கத்திர முடிச்சுக்கிறேன்.
என்ன?
அகல முடியல தீர்மானம்.
ஆமா, சென்டர்ல அப்படியே மூஞ்சி அப்படியே தூக்கி
எப்படி ஆடின மறுபடியும் ஆட, மறுபடியும் ஆட.
ஆ ஆடிய பாரு.
அவங்க ஆடுவது என்ன நாட்டியம், நீ ஆடுவது என்ன நாட்டியம்?
அவர்கள் ஆடியது பரதநாட்டியம், நான் ஆடியது வராத நாட்டியம்.
பரதநாட்டியம் வராத நாட்டியம் ஏன் ஆடுற?
ரெண்டு வடை வையா, ஆ ரெண்டு வடை வையா, ஒரு வடை ரெண்டு வடை வையா.
டேய், யார் அவன்? யார் ரெண்டு வாரம்? ஓஹோ, டேய், யார் அவங்க வந்தார்கள்?
வாய போய் ஒண்ணுமா? ஆ ஆ அந்த ரெண்டு வடை துட்டா தூடு வாய வச்சுப்பாங்கல்ல வடை.
ஆடினாரே தவிர ஒருவரும் வாயசிக்கவில்லையே.
தப்பு ஒண்ணுதான், தப்பு ஒண்ணுதான்.
யா
முன்ன வந்தியே, நான் பின்னால் தானே வந்தேன். முன்ன வந்தியே கடை திறந்து வச்சிருந்தாங்களே, பட்டாணி வாங்கி வச்சிருந்தாக்கா அப்படியே ரெண்டு ரெண்டு கொடுத்தீங்க, வாயில கொட்டிக்கணும். கண்ணாங்க மண்ணாங்க மண்ணாங்க மண்ணாங்க.
ரெண்டு ரெண்டு வாயில ஓட்டிக்கிறான்.
அது கிடையாது மடையா. ஆடுவது பாடல்,
அட்டாட்டாட்டாட்டாட்டாட்டா.
ஆடுறா பாடு.
ஆடல் உடல் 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 உடன் பாடல்.
ஆடல் ஓடல் ஓடல்னு வாசினே வாசினே கூப்பிடுறாங்க அவங்கள.
மா வாழ்க பல்லாண்டு.
வணக்கம் இளவரசி அம்மா.
நல்லா இருக்க மாட்டேங்க.
வணக்கம் இளவரசரே.
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் தளபதியாரே.
உன் எண்ணம் போல் வாழ்ந்திருக்க வேண்டும். போ.
வந்துட்டா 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 வந்துட்டாங்க வந்துட்டா வந்துட்டாங்க.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உன்னுடைய பெயர் என்ன தெரிந்து கொள்ளலாமா?
என் பேர் தான் தீபா.
தீர்ந்து போச்சு போ.
தீபா பின்னாடி ஒரே சோப்பா பேருமா?
ஏய்
நீ வாப்பா, நான் அடிக்கிறேன் ஆப்பா.
ஆப்பா
வணக்கம் தாத்தா.
அடி பொடி ஓத்தா, யாரம்மா தாத்தான்றா?
ஏப்பங்க விட்டு
ஆ நானா யா போடுறேன், நீ வரும்போது குசு ஊட்டி அவனை கேட்டானா சொல்லு.
யாரு? நான் விட்ட நீ பாத்தியா? பாத்தியாடா பொட்ட பையன்.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
போய் கேட்டு சொல்லுவாரு.
இரு போறேன். வணக்கம் சித்தப்பா.
ஐயோ என் மகளே, என் பாசமான மகளே, உன்னை ஒரு மகள் இருந்தா ஐயோ அப்படி தெருவில் உன்னை இட்டுக்கு அப்படி போனேன்னு சொன்னா வச்சுக்கோ, இந்த அறியாத பசங்கள்லாம் வாமாமா வாமாமா, ஆப் சாப்பிட்றியா, புல்லு சாப்பிட்றியா, கோட்டை சாப்பிட்றியா, பீர் சாப்பிட்றியா, பிராந்தி சாப்பிட்றியா, விஸ்கி சாப்பிட்றியா, ரம்மு சாப்பிட்றியா, என்ன சாப்பிட்ற அப்படின்னு என்ன கேட்டுக்கினே இருப்பானுங்க.
அப்பா. ஆ போனா ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
டெய்லி அப்படியே போதையிலேயே மிதக்கின்னு இருப்பேன்.
அப்பா
என்ன
பாட்டி போட்ட காலி நீ
மது பழக்கெல்லாம் அது மாதிரி அருந்தக்கூடாதுப்பா.
அப்படி இல்லைம்மா, அழகான பெண் வராங்களே, இந்த மாமா நம்மளுக்கு பொண்ணு கொடுப்பாரோ, அவருக்கு சாராயம் ஊத்தினா தான் நம்மளுக்கு பொண்ணு கொடுப்பாரு அப்படின்னு அவ எடுத்து அந்த குவார்டர் மாலையா போட்டுக்கினே இருப்பான் எனக்கு.
ஆ ஆ அதனால அந்த சாராயத்துல விழுந்துட்டீங்களா?
நான் என்ன என்னம்மா
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஆமா.
அது இல்லைன்னா உலகமே கிடையாதும்மா.
அப்படியா?
ஆ
நம்ம முதக்கிறோமா?
ஏண்டா என்னது ஓ அம்மாவா?
ஓ ஓ எம்மா,
ஓஏபி பணம் வாங்குறேன்னா?
ஆமா நீ மூணு மூணு வாங்க பிரிச்சு போலாம். ஏய் உன் அழுத்த நோக்கம் அடுத்தடி வீக்கம், அதனால என்ன போட்டு உருவி விடுவாய்.
ஏய், என்னை அழைத்த காரணம்? நோக்கம் வீக்கம். ஆ ஆ என்னத்த உருவணுமா? தேவையான எடுத்தாங்கப்பா, உருவுறேன்.
வாடா வாடா நீ.
அந்த வீக்கத்தை உருவிடுமா?
அதுக்கு தானே வந்துக்கிறேன் நான் இப்போ.
வீக்கத்தை உருவி
கரண்ட் அடிக்குதுமா, கரண்ட் அடிக்குது.
ஏ
பேச்சு எடுக்கக்கூடாதுங்க.
ஆ ஆ
அந்த பேரு மட்டும் சொல்லாதீங்க, தலை முழுகிட்டு நான்.
சரி, எர்த்த அடிக்குதுமா? அம்மா பின்னாடி இது அடிக்குது.
வாங்கல நோட்டு வாங்கல.
ஆ ஆ நோட்டு வாங்கலாமா? பேனா மட்டும் தான் கொடுத்தாங்கம்மா.
ஆடலுடன் பாடல்
ஏய்,
ஆ
ஆகட்டும்.
நான் என்ன தருவேன்?
பாருமா, நான் பேசிதான் இருக்கிறேன், ஆள் ஒரு பாடுன்றாமா. நான் பேசிதான் இருக்கிறேன்.
ஆடலுடன் பாடல் எப்ப
நாளைக்கு நாடகம் சேர்த்து பட்டா நான் பார்த்துக்கிறேன் விடு.
ஏண்டா நான் என்ன தருவேடா?
ஆ நம்மா நீ நீ ஆனா என்ன
நான் என்ன தருவேன்?
எப்பா நான் எல்லாமே தரேன்.
மட்டும் தரமாட்டேன்.
என்ன போட்டு எல்லாம்
உன்னால் மட்டும் ஒரு டைம் ஓடிய ஏ
ஐயோ வேணாம்.
இதோ ஒடியாமா, அம்மா ஒடியாமா, ஒடியாமா, அம்மா ஒடியாமா.
ஒடியாடி, எனக்காக நாட்டு இளவரசி கேட்குறேல்ல, ஒரு டைம்
ஏய்
எம்மா நீ மூணுத்தையும் காட்டு.
ஆ? நான் மூணுத்தையும் காட்டணுமா? என்னது?
ஆடல் பாடல் அபிநயம் நீ காட்ட காட்ட நீ காட்ட காட்ட அதை வீடியோ எடுக்கிறார் பார்.
ஆ, நான் நான் காட்ட காட்ட ஆ. ஐயோ, எங்க மாமன்டா பாவி.
அவருக்கு அப்படியே ஓய்வணும். அதான் அவருக்கு அப்படியே ஓய்வணும்.
என்னது?
வாயில சொல்லு.
ஐயோ,
ஆ சீக்கிரம் காட்டு.
அப்படியா?
ஆ ஐயோ கரமத்தை பார்த்து நானா
பாக்குறியா? காதல் கடிதம் தீர்த்தமே
கொட்டாத பரட்டாத.
வானில் ஈரம் கொண்டு வா வேணாமையா பேசிடும். காதல் கடிதம் தீர்த்தமே மேகமெல்லாம் காகிதம் வானில் ஈரம் கொண்டு வா வேணாமையா பேசிடும். சந்திரனோ சூரியனோ மனிதன் காயங்கள் இரவு பகல் எப்பொழுதும் அன்பு உண்டு. கடிதத்தில் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழுகிறேன், பேனாவில் ஊற்றி வைத்தது எந்த உயிரல்லோ. கடிதத்தில் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழுகிறேன், பேனாவில் ஊற்றி வைத்தது எந்த உயிரல்லோ. பொன்னே உன் கடிதத்தை பூவாலே திறக்கின்றேன், விடுபட்டால் உந்தன் ஜீவன் காயப்படுமல்லோ. அன்பே உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன், செம்பு கையில் தீண்டும் போது செத்து செத்து. கண்ணை உன் மணியாக மாற்றினான், மஞ்சத்தில் உறங்கும் போது சிரிக்க மாட்டேனா? கண்ணை உந்தன் கருத்தில் மணியாக மாற்றினான், மஞ்சத்தில் உறங்கும் போது சிரிக்க மாட்டேனா? காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானான், உயிரை நான் உறங்கும் போது உறங்க மாட்டாயா? தப்பு செய்ய பார்த்தா நீ நாளை விட்டு
நல்லா இருக்கணும்.
மாட்டாகோ அம்மா ஆட்டாங்க,
தப்பை தப்பை
ஏய்,
அம்மா ஆட்டாங்க, அம்மா
தப்பை தப்பை.
யார் ஆட்டாங்க?
ஆட்டாங்க, அம்மா ஆட்டாங்க, அம்மா ஆட்டாங்க.
அட உன் ஜென்ம தலைக்க.
என்ன என்ன?
இது ஒரு நாட்டியமா? நான் யார்? இந்நாட்டிற்கு அரசன்.
ஆமா,
இன்று தங்கைக்கு பிறந்த நாள்.
உங்க தங்கச்சி தான்.
எப்பேற்பட்ட நாட்டியம் இருக்க வேண்டும்.
ஆஹா,
இந்த நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை. அடுத்து வேறு யாராவது இருந்தால் பரவாயில்லை, இப்போது ஆட வைக்க வேண்டும்.
வேறு யாருன்னா இருந்தா வர வைக்கணுமா?
ஆமாம்.
ஐயா.
இதெல்லாம் இவங்க ஏற்பாடு, என்னுடைய ஏற்பாடு.
தளபதி யாரு? ஏற்பாடு.